அட உங்கள் கம்ப்யூட்டரை உங்கள் மொபைல்லேயே உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? அப்போ வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நீங்கள் கம்ப்யூட்டர் வச்சிருக்கீங்களா இல்லை லேப்டாப் வச்சிருக்கீங்களான்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வந்துருங்க. கூகுளில் போயிட்டு எனி டெஸ்க்னு டைப் பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எனி டெஸ்கோட சாஃப்ட்வேர் அஃபிஷியல் பேஜ் பார்த்தீங்கன்னா வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எனி டெஸ்க் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். இது ஜஸ்ட் ஒரு 5 MB தான் வரும். எனி டெஸ்க் ஓப்பன் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல your address அப்படின்னு சொல்லி வரும். இந்த அட்ரஸ் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்யூரிட்டியாக வச்சுக்கணும். அது எதுக்குன்னு சொல்லி வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் மொபைலையும் பார்த்தீங்கன்னா எனி டெஸ்க் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு எனி டெஸ்க்னு சர்ச் பண்ணிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனி டெஸ்க் வந்து வரும். இதை பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டரில் காமிச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் your அட்ரஸ்னு சொல்லி காமிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே வந்து என்டர் ரிமோட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டரில் பார்த்த அட்ரஸ் வந்து இங்கே என்டர் பண்ணணும். அட்ரஸ் டைப் பண்ணிட்டு என்டர் கொடுத்த உடனே உங்களுக்கு பிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்அப் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் எந்த டிவைஸ்லேருந்து கனெக்ட் பண்ணுறீங்களோ அந்த டிவைஸோட நேம் பார்த்தீங்கன்னா காமிக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அக்செப்ட்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க பிசியை நீங்கள் வேர்ல்டில் எங்க இருந்தாலும் சரி மொபைலே பார்த்தீங்கன்னா உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இந்த அட்ரஸ் வந்து செக்யூரிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் வந்து வேற யாராச்சும் நோட்டீஸ் பண்ணி போட்டாங்கன்னா உங்க பிசியை பார்த்தீங்கன்னா உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும்.